Hi friends, welcome to Nallathor Veenai channel. நம்ம குழந்தைங்க ஆசைப்படுற சின்ன சின்ன விஷயங்களை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்க சந்தோஷப்படுறத பார்த்து நம்மளுக்கு வர்ற சந்தோஷம் இருக்கே, அது ஒரு தனி சுகம்தான். காலையில் நான் துணி காய போடும்போது என் கூட மொட்டை மாடிக்கு வந்திருந்தா. அப்போவே தண்ணி பிடிச்சி டப்பில் வச்சு விளையாடணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டா. அப்படி இப்படின்னு ஏமாற்றி கீழே கூட்டிகிட்டு போயாச்சு. பாப்பா கீழே வந்து வெளியில் விளையாடிட்டு இருக்கும்போது லேசாக தூறல் விழுந்தது. ஐயோ மழை பெய்யுது ஜாலி, நான் மழையில் குளிக்க போகிறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. ஆனால் அந்த மழைக்கே பொறுக்காமல் கொஞ்ச நேரத்தில் தூறலுமே நின்று போயிடுச்சு. பிள்ளை முகம் வாடி போயிடுச்சு. அந்த நேரத்தில் குல்ஃபி விற்க வந்தது. ஒரு குல்ஃபி வாங்கி கொடுக்கவும் அதை சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக சந்தோஷமாக இருந்தா. கொஞ்ச நேரம் தண்ணியில் விளையாடணும், மழையில் குளிக்கணும் அப்படின்ற எண்ணமே இல்லாமல் அவள் ஃப்ரெண்டு வந்திருந்தா. அவள் கூட சேர்ந்து நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. மதியம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தூங்க வைக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அவளுக்கு தூக்கம் சொட்டு கூட வரல. நல்லா எனர்ஜெட்டிக்காக விளையாடிட்டு இருந்தா. ரொம்ப நேரமாக அந்த ரூம்குள்ளே தான் சொப்பு சாமா பொம்மை கிம்மைன்னு வச்சு விளையாடிட்டு இருந்தா. அவளை பார்க்க எனக்கே பாவமாக போயிட்டு, எவ்வளோ நேரம் தான் இந்த நாலு சோகத்துக்குள்ளேயே பிள்ளை விளையாடும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அவள் ரொம்ப ஆசையாக கேட்டா இல்லையா, சரி இப்போ அதை அவளுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் 4:30 மணி போல் வா நம்ம மொட்டை மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவுமே அவள் பயங்கர ஜாலியாயிட்டா. டப்பில் தண்ணி பிடிச்சி விளையாட போகிறோமா அப்படின்னு கேட்டா. ஆமாம் அப்படின்னு சொல்லவும் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவள் விளையாட்டு ஜாமான்லாம் நிறைய மீன்லாம் இருக்கும், அந்த மீனெல்லாம் எடுத்துக்கிட்டு உடனே கிளம்பிட்டா. மேலே வந்து டப்பில் தண்ணி பிடிச்சி கொடுக்கவும் அவளே அழகு போல் கொண்டு வந்த மீனெல்லாம் தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஜம்முன்னு உக்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டா. அவ்வளோ சந்தோஷம், வாய் ஃபுல்லாக பல்லு தான் தெரிஞ்சிட்டு இருந்தது. லேசாக விட்டு விட்டு வெயில் அடிச்சுக்கிட்டு நல்லா குளு குளுன்னு காற்றோட அந்த மொட்டை மாடியில் உக்காந்து வானத்தை பார்க்கும்போது 4-5 பறவைகள் அழகாக பறக்கும் பார்த்தீங்களா, அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம். இதை விட என் பொண்ணு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தா. அதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே விளையாடும் போது நேரம் போனதே தெரியல. மணி 5:30 ஆயிடுச்சு. சரி கீழே வா அப்படின்னு கூப்பிடும்போது அவளுக்கு வர மனசே இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்க போகிறேன் அப்படின்னு ஒரே அழுகை. எதுக்குடா இவளை கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு ஆயிட்டா. மீனெல்லாம் உள்ளே போட்டு விளையாடிட்டு இருந்தால அது ஃபுல்லாமே நல்லா தண்ணி போயிடுச்சு. அதெல்லாம் புழிஞ்சி வெயிலில் காய வச்சு அதை எடுத்துக்கிட்டு இவளையும் கீழே கூட்டிகிட்டு வரக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இருந்தாலுமே ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு தான் வந்தா. அந்த நேரத்தில் அவங்க பாட்டி வரவும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிட்டா. சரி போ அப்படின்னு பாட்டியோட அனுப்பி விட்டுட்டு நான் ரூம்குள்ளே வந்து பார்த்தா எல்லா திங்ஸுமே அங்கங்கே அது அது பாட்டுக்கு தான் கிடந்தது. சரின்னு அப்படின்னு கடகடன்னு அதை ஃபுல்லாக கண்ணை மூடிக்கிட்டு எடுத்து வச்சாச்சு. அப்படியே கையோட பெட்டையுமே தூசி தட்டி விட்டுட்டு அதையுமே நீட்டாக இழுத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமா மேலே உள்ள ரூமையுமே நல்லா கூட்டி க்ளீன் பண்ணியாச்சு. தண்ணி கேன் வந்து கழுவுறதுக்கு டேட் வந்துடுச்சு. அதனால் அதில் கொஞ்சோண்டு தண்ணி இருந்தது. அதை நைட்டு குடிக்கிறதுக்கு சின்ன சின்ன வாட்டர் பாட்டிலெல்லாம் ஃபில் பண்ணி வச்சுட்டு அந்த கேனையுமே கையோடு கீழே கழுவுறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டேன். ரொம்ப நேரம் தண்ணியில் விளையாடிட்டா பசிக்கும், அவளுக்கு கீழே போய் பாலாத்தி கொடுக்கலாம் அப்படின்னு கீழே வந்து கிச்சனை பார்த்தா ஸ்டவ்வை காணும். பெரிய பர்னர் உள்ள அடுப்பை பற்ற வச்சு சிம்மில் வச்சோம் அப்படின்னா ஆஃப் ஆயிடுது. அதனால் கம்பெனிக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தோம். 2-3 நாள் கழித்து இன்றைக்கி மதியம் போல் தான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு போனாங்க. ஆனால் அவங்க பார்த்ததுக்கு அப்புறமுமே அடுப்பை சிம்மில் வச்சா ஆஃப் ஆயிடுது. அதனால் வீட்டுக்காரர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையில் போய் கொடுத்து சரி பண்ணிட்டு வரேன் அப்படின்ட்டு ஸ்டவ்வை கொண்டு போய் கொடுத்துருந்தாங்க. 7 மணிக்கு மேலே தான் தர்றதா சொல்லியிருந்தாங்க. ஐயோ அவ்வளோ நேரம் பாலுக்கு என்ன செய்ய அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா தான் ஞாபகம் வந்தது, நம்ம வீட்டில் இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா தொடச்சிட்டு ப்ளக் பாயிண்ட்டையும் மாட்டியாச்சு. இதை யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது அப்படின்றதுனால எந்த பட்டனை எங்கே அமுக்கணும் அப்படின்னே தெரில. கொஞ்சம் நேரம் தடவிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா கண்டுபிடிச்சி பால் பாத்திரத்தையும் அடுப்பில் வச்சு பாலை காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். இதே நம்ம கேஸ் ஸ்டவ்வில் பால் காய்ச்சணும் அப்படின்னா சிம்மில் வச்சுட்டே நம்ம எதையாவது வேலையை பார்த்துட்ருப்போம். ஆனால் நான் அந்த நினப்புலையே பாலை அடுப்பில் வச்சுட்டு விளக்கி வச்சுருந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் நம்ம இண்டக்ஷனில் பால் வச்சுருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் கான்சியஸாக பக்கத்துலேயே இருந்து பால் பொங்குனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீதி வேலையை பார்த்தேன். கையோட மதியம் உள்ள சாம்பார் இருந்தது, அதையுமே இண்டக்ஷனில் வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சாச்சு. பாப்பாவுக்கு பாலாற்றி குடிக்க வச்சுட்டு நானுமே கொஞ்சம் காஃபி போட்டு குடிச்சிக்கிட்டேன். நைட்டு டின்னருக்கு சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு பட்டர் பீன்ஸ் போட்டு ஒரு குருமா மாதிரி செய்யலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு வந்தேன். ஆனால் அடுப்பு இல்லை, சமைக்கிறது ஒரு வேளை மிச்சம் அப்படின்னு கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. ஆனால் ஒன்று, கிச்சனில் சமைக்கிறோமோ இல்லையோ, சாப்பிட்றோமோ இல்லையோ, விளக்கி வச்ச பாத்திரத்தை எடுத்து வைக்கிறது, பாத்திரத்தை விளக்கி கவுத்துறது, இந்த வேலை மட்டும் கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்கும். பாத்திரம் விளக்குறதுக்கு மட்டும் வீட்டில் பஞ்சமே இருக்காது. பாத்திரம் விளக்குறதுக்கு மட்டும் லீவே இருக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் அன்றைக்கி பாத்திரத்தை விளக்கிட்டு இருந்தேன். மதியமே லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஆப்பத்துக்காக மாவு அரைக்கலாம் அப்படின்னு ஊற வச்சுட்டு போயிருந்தேன். ஒரு வாரமாக இட்லி தோசைக்கு மாவு அரைக்காமல் அப்படியே வாரத்தையுமே முடிச்சாச்சு. இந்த வீடியோ வெள்ளிக்கிழமை ஈவினிங் போல் தான் எடுத்தேன். ரேஷன் பச்சரிசியில் எப்படி சூப்பராக ஆப்பம் சுடலாம் அப்படின்ற வீடியோ இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் மதியம் வச்ச சாதம் சாம்பார் இருந்தது, அதை வச்சு வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா பாப்பாவுமே அந்த சாதம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டா. மதியம் ஃபுல்லாக நல்லா தூங்காமல் தண்ணியில் விளையாடினதுனால பிள்ளை டயர்டாகி 7:45க்கே தூங்கிட்டா. அதுக்கப்புறமா கீழே வந்து பார்க்கும்போது ஒரு 8:15 கிட்ட வீட்டுக்காரர் ஸ்டவ்வை வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னோடய திருப்திக்காக மறுபடியும் ஒரு தடவை கொலின் ஸ்ப்ரே பண்ணி நல்லா அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு அடுப்பு எப்படி எரியுது என்ன ஏதுன்னு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி செக் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அவங்கக்கிட்ட கொண்டு போயிட்டு வந்ததுக்கப்புறமா சிம்மில் வைக்கும்போதே நல்லாவே எரியுது. ஆனால் கம்பெனிலேருந்து வந்து செக் பண்ணிட்டு போனாங்க. காசு கொடுத்தது தான் மிச்சம். இதுக்கு முன்னாடி அடுப்பு எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருந்தது. 7 மணிக்கு அடுப்பு கிடச்சிட்டா மாவு வாங்கிட்டு வந்து நைட்டு டின்னரை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அடுப்பு 8 மணிக்கு மேலே தான் கிடச்சிது. அப்படின்றதுனால வீட்டுக்காரரை பரோட்டா வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சூப்பராக பரோட்டா சால்னா வச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி பரோட்டா வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் என் பொண்ணு அப்போ மொட்டை மாடியில் உட்காந்து நிலா பார்த்துக்கிட்டு சாப்பிட போகிறோமா அப்படின்னு கேட்டா. ஆனால் பரோட்டா வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே பிள்ளை தூங்கிட்டா. எனக்கு வெறும் பரோட்டாவாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சோண்டு வெறும் பரோட்டா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பரோட்டாவை பிச்சு போட்டு சால்னா ஊற்றி நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டாச்சு. கூடவே வெங்காயமும் வச்சு எப்படியோ நைட்டு சமைக்காமல் நல்லா சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நல்லதொரு வினை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.